வணக்கம் ஐடியா மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலைக்கணம் பிடித்த இசைஞானி இளையராஜாவின் தலைக்கணத்தை தகர்த்து எறிந்த அவருடைய தங்க தம்பி கங்கை அமரன். பார்த்தீங்களா? நியூஸில் பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம். இளையராஜா வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி நம்ம கூலி படத்தில் வந்து அந்த டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு. அதில் வந்து DISCO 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 அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறாரு இளையராஜா, இது வந்து நான் போட்ட டியூனு, என்னோடய பாட்டு, அதனால் எனக்கு இதுக்கு ராயல்ட்டி கொடுக்கணும், இந்த பாட்டு இல்லைன்னா அந்த பாட்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை கிளப்பி அது வந்துட்டு கோர்ட் வரைக்கும் போச்சு, பஞ்சாயத்தாச்சு. கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க, எப்போ நீ வந்து ஒரு பாட்டுங்கிறது வந்து மியூசிக் மட்டும் கிடையாது, அதுக்கு அருமையான வரிகள் இருக்கணும். அதனால் வந்து இப்போ அந்த பாட்டை எழுதியவங்களும் அதுக்கு உரிமை ஒரு நாள் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதற்கிடையில் அவருடைய தம்பி கங்கை அமரன் மனசாட்சியோட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, அவங்க அண்ணனை பார்த்து நேரடியாக கேட்குறாரு இளையராஜாவை பார்த்து, நீ மட்டும் வந்து என்ன ஒரிஜினலா, முத்துச்சாமி தீட்சிதர் பாடல்கள்லேருந்து நீ எடுத்து போட்டிருக்கிற, அடுத்தது பார்த்தா SM Subbaiah Naidu மியூசிக்கை வந்து நீ வந்து யூஸ் பண்ணியிருக்க, அடுத்தது இவருடைய பாடல்கள் தியாகராஜ சுவாமிகளுடைய கீர்த்தனைகள் வந்து நீ வந்து யூஸ் பண்ணியிருக்க, அதெல்லாம் மட்டும் நீ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி வந்து நியாயமாக ஆவேசமாக கேட்டிருக்கார். உண்மையிலேயே வந்து கங்கை அமரன் அவர்கள் வாழ்த்து பெற தகுதியானவர். ஏன்னா மனசாட்சிப்படி பேசியிருக்கார் அவர். இளையராஜாவை நார் நாராக கிழிச்சிட்டாரு. நீ வந்து காப்பி அடிச்சிருக்கிற, முத்துசாமி தீட்சிதர் வந்து எடுத்து போட்டிருக்க, அடுத்தது SM Subbaiah Naidu music எடுத்து நீ வந்து யூஸ் பண்ணியிருக்க, இப்படிலாம் நீ மட்டும் பண்ணலையா, தியாகராஜ சுவாமிகளுடைய கீர்த்தனைகளை யூஸ் பண்ணியிருக்கியா, அவருக்கு என்ன நீ வந்து எதுவும் ஏதாவது தொகை கொடுத்தியா அப்படின்னு போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். Hats off to Gangai Amaran, really really நல்லா தைரியமாக பேசியிருக்கார். போட்டு அண்ணனோட பார்க்கல, அண்ணன் என்னடா தம்பி என்னடான்ட்டு நியாயம் நீதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியாயத்தின் பக்கம் வந்து பேசிய கங்கை அமரன் பாராட்டுக்குரியவருங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ஆக இளையராஜா அவர்களே, நீங்கள் இப்படி கேட்குறீங்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். என்ன, முரட்டுக்காளைங்கிற ஒரு படத்தில், முரட்டுக்காளை படமாகட்டும் இல்லை எந்த எனி மூவிஸ் எடுத்துக்கோங்க, என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்து அவருக்காக பின்னணி பாடுறப்ப அந்த பாட்டு வந்து ஒரு புதிய பரிமாணம் அடைந்தது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது இல்லையா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்லை உலகநாயகன் கமலஹாசனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பாடல்களுக்கு வாயசைக்கிறப்ப தான் அந்த பாட்டுகள் வந்து ஹிட் ஆகிருக்குங்கிறத நீங்கள் வந்து மறுக்க முடியுமா? மிகுந்த தலைக்கணம் மிகவும் ஆபத்தானது. அதனால் கொஞ்சம் நியாயமாக உங்கள் தம்பி கங்கை அமரன் சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல பேர் நிலைக்கும். மக்களே, இந்த வீடியோவை அதிகம் பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.